முன்னாடியெல்லாம் பழைய காலத்துல, அதாவது 20-30 வருடங்கள் முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த Autism அப்படிங்கிறத எங்கேயோ ஒரு இடத்துல தான் பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. இப்ப பார்த்தீங்கன்னா 100ல 10 பேருடைய வீட்டுல இந்த குழந்தைகளுக்கு Autism குறைபாடுன்னு வருது ஏதோ ஒரு விதத்துல. இது வந்து அவங்க எவ்வளவுதான் பணக்காரங்களா இருந்தாலும், எவ்வளவுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டியா இருந்தாலும் இது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா இருக்கு. இதற்கும் வாஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன குறைபாடு இருந்தால் இப்படி வரும்?
அதாவதுமா, பொதுவா ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இது எல்லாமே யாருடைய இயக்கத்தால நடக்குதுன்னா ராகு பகவானுடைய இயக்கத்தால நடக்கிறது. உடல் ஆசை, விந்து தன்மை, ஒரு குழந்தையினுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே ராகு கொடுக்கக்கூடிய நமக்கு பலன்கள். இப்ப ராகு உச்சமடைகிற ராசி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. அந்த ராகு உச்சமடைகிற ராசியில தான் யாரு உச்சமடைகிறாருன்னா சந்திரனும் உச்சமடைகிறார். அப்போ ஆசை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மனிதனுக்கு அதிகமாகும் பொழுதுதான் அதனுடைய வெளிப்பாடாக நம்ம திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்தை அந்த உடல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் மனம் சார்ந்த விஷயத்துக்கும் இணைத்து வைக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் ஒரு மனிதனுக்கு என்ன பிறக்கிறது, குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் பிறக்கிறது. இப்ப நீங்க நிறைய சன்னியாச புருஷர்களை பார்த்திருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் அந்த உடல் தேவையும் உலகியல் வாழ்க்கையும் அலங்காரமும் காமமும் என்ன பண்ணாதுன்னா இருக்காது. சோ அவர்கள் இயற்கையிலேயே சன்னியாசிகள் அப்படின்னு நம்ம ஏன் சொல்லுவோம்னா, அவர்கள் எந்த ஒரு ஆசையின் மீதும் பற்றில்லாமல் இருக்கிறார்கள். அதனால அவர்கள் வந்து கடவுளை உள்ளே பார்ப்பவர். யாரு? கேதுத்தன்மை உள்ளவர்கள் எல்லாம் கடவுளை உள்ளே பார்ப்பவர்கள்.
உள்ளே பார்ப்பார்.
ராகுத்தன்மை உள்ளவர்கள் எல்லாமே வந்து மெட்டீரியல் லைஃப் பேஸ்ல கடவுளை கண்ணால் பார்த்து ரசிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் ராகுவுடைய தன்மை. இப்போ இங்க எங்க தப்பு நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு முக்தி வேண்டும்னா அவன் எங்க போவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆலயத்துக்கு தான் போவான். அப்போ முக்தி ஓங்க ஒரு மனிதனுக்கு எதை அழிக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுதுன்னா, உடலை அழி, ஆசையை அழித்து விடு, உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடு, நீ தேடுறது உனக்கு கிடைக்கும். உண்மைதானே?
நிச்சயமாக.
அடுத்து ஒரு கர்ம பந்தத்தினுடைய தொடக்கம் எங்க இருக்கிறது அப்படின்னா அவனுடைய திருமண வாழ்க்கையில தான் இருக்கிறது. ஏன்னா அதுக்கு பிறகு ஒரு மனைவிக்கு அவன் பொறுப்பாகணும், அடுத்து குழந்தைக்கு பொறுப்பாகணும், அடுத்து அவனுக்காக சம்பாதிக்கணும். அப்ப இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா இதுல இருக்கக்கூடிய நன்மை தீமையை பகிர்ந்து கொடுக்கிறது சனி பகவான். அதனாலதான் அவருக்கு பெயர் கர்மகாரகன். அந்த ஆசையில ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மை தீமைகளின் படி அவர் என்ன பண்றாருன்னா அடுத்தடுத்து படி அளக்கிறார். இதுதான் சனி பகவானுடைய வேலை. இப்போ இந்த இடத்துல ஞான மார்க்கத்தில் இருப்பவருக்கு உடல் தேவையில்லை, இல்லற மார்க்கத்தில் இருப்பவருக்கு உடலும் ஆசையும் தேவை. இங்க இந்த ஞான மார்க்கத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் சரியான ஒரு புரிதல் இல்லாததுதான் இந்த Autism பாதித்த குழந்தைகள் பிறக்கிறதுக்கு காரணம்னு நான் சொல்றேன்.